ஹாய், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இந்த வீடியோ வியாழக்கிழமை ராத்திரி எடுத்தது. வியாழக்கிழமை ராத்திரி நமக்கு வீட்டு சாப்பாடு கிடையாது, கடை சாப்பாடு. எந்த கடைன்னு பார்த்தீங்கன்னா திருநெல்வேலி கேடிசி நகர் பாலத்துக்கிட்ட காப்பர் லீஃப்னு ஒரு புது ஹோட்டலு. இங்கே சரவண பவனில் வெஜ்ஜும் உதய விலாஸில் வெஜ்ஜு நான்வெஜ்ஜுமே கிடைக்கும். நம்ம உதய விலாஸுக்கு தான் போனோம். உண்மையை சொல்லணும்னா நமக்கு இந்த பெரிய ஹோட்டல் அனுபவம்லாம் கிடையவே கிடையாது. அது நான்வெஜ்ஜில் ஆர்டர் கொடு செல்வினா இந்த சிக்கன் பிரியாணி 65 தவிர வேறு ஒன்றுமே கொடுக்க தெரியாத ஆர்டரு. ஆனால் நான் ஃபஸ்ட்டு டைம் பார்த்தீங்கன்னா ஆரஞ்சு சிக்கன், தந்தூரி சிக்கன், சிக்கன் டிக்காலாம் சாப்பிட்டேன். சரியான டேஸ்ட்டு. இந்த காலத்தில் உண்மையான பாசம் கிடைக்கிறதே பெரிய விஷயம். அப்படி நமக்கு உண்மையான பாசம் கிடைச்சிட்டுனா அது கடவுள் நமக்கு கொடுத்த வரப்பிரசாதம். அப்படி எனக்கு கிடைச்ச வரம் பார்த்தீங்கன்னா விஜயகுமார் அப்பாவும் விஜயராதா அம்மாவும் தான். இவங்கள பார்க்கறதுக்காகவே நான் பாம்பேல இருந்து கண்டிப்பாக வருவேன். ஏன்னா எனக்கு அவங்கள அவ்வளோ பிடிக்கும். இவங்க பேர் பொருத்தமே ரொம்ப அழகாக இருக்குல்ல. உங்களுக்கு வாழ்க்கையில் யாரை ரொம்ப பிடிக்குன்னு கமெண்டில் சொல்லுங்கள். வியாழக்கிழமை அப்படிங்கிறனால இந்த விஜய் அப்பாவும் ராதா அம்மாவும் வெஜ்ஜி தான் சாப்பிட்டாங்க. வெஜ்ஜி ரைஸு, வெஜ்ஜி நூடுல்ஸு. நமக்கு நான்வெஜ்லாம் ஆர்டர் கொடுத்தாங்க. பிள்ளைங்க மேலே ரொம்ப பாசமாக இருப்பாங்க, என் மேலேயும். அப்படியே எங்களை ஹோட்டல் கூட்டிகிட்டு போய் இவங்க செலவில் தான் சாப்பாடுலாம் பண்ணினாங்க. சாப்பிட்டு முடிச்சுட்டு எங்கள் வீட்டுக்கார் மாதுளை ஜூஸு, பெரியவன் இந்த மாம்பழ லஸ்ஸி, இவன் சின்னவன் பார்த்தீங்கன்னா பழுதா, பாப்பா ஐஸ்கிரீம்லாம் சாப்பிட்டா. நானுமே எல்லாத்தையுமே டேஸ்ட் பண்ண சரியான டேஸ்ட்டு. நம்ம வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.